சற்று முன் கரூர் மக்களை சந்தித்த போது விபரீதம். விஜயை கை நீட்டி அடித்ததால் பரபரப்பு. அதிர்ச்சியில் தவெகவினர். அதாவது நடிகரும் தவெக தலைவருமான vijay கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர் சென்றபோது அவரை நேரில் பார்ப்பதற்காக பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் என இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கூடிவிட்டதால் vijay வந்தபோது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அதில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவம் நாடெங்கும் சோகத்தை ஏற்படுத்தியது. vijay தாமதமாக வந்ததே இந்த சம்பவத்திற்கு காரணம். அதோடு அந்த கூட்டத்தை தவெக நிர்வாகிகள் முறையாக திட்டமிடவில்லை என்றெல்லாம் திமுகவினர் தொடர்ந்து சமூக வலைத்தளங்களில் விமர்சித்து வந்தனர். ஒரு பக்கம் கடந்த ஒரு மாத காலமாகவே கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை vijay நேரில் சென்று சந்திக்கவில்லை என்கிற விமர்சனமும் எழுந்தது. விஜயும் கடந்த ஒரு மாதமாக அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை. கிட்டத்தட்ட தவெக கட்சி கடந்த ஒரு மாதமாக முடங்கி போயிருந்தது. தற்போது vijay அதிலிருந்து மீண்டு வர துவங்கி இருக்கிறார். சில நாட்களுக்கு முன்பு கரூரில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தாரோடு vijay வீடியோ காலில் பேசினார். மேலும் பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஓரு குடும்பத்தினரின் வங்கி கணக்குகளில் ரூபாய் இருபது லட்சம் தவெக சார்பில் செலுத்தப்பட்டது. ஒரு பக்கம் vijay கரூர் சென்று பாதிக்கப்பட்ட மக்களின் குடும்பத்தை சந்திக்கும் ஏற்பாடுகள் நடந்தது. இதற்காக காவல்துறையிடம் தவெக சார்பில் அனுமதியும் சில கோரிக்கைகளும் வைக்கப்பட்டது. ஆனால் அது நடக்கவில்லை. இந்த நிலையில்தான் பாதிக்கப்பட்ட மக்களை vijay சென்னையில் வைத்து சந்திக்கும் ஏற்பாடுகள் நடந்தது. அதன்படி மாமல்லபுரத்தில் உள்ள நட்சத்திர விடுதியில் கரூரில் பாதிக்கப்பட்ட முப்பத்தேழு குடும்பத்தினர் நேற்றே வரவழைக்கப்பட்டு தங்க வைக்கப்பட்டனர். இன்று காலை பத்து மணிக்கு மேல் vijay அங்கு சென்று ஒவ்வொரு குடும்பத்தையும் தனித்தனி அறைகளில் சந்தித்து பேசி வருகிறார். அப்போது அவர்களின் தேவைகளையும் அவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு மற்றும் கோரிக்கைகள் என்ன என்பதையும் கேட்டறிந்தார். இந்த நிலையில் கரூரில் விஜயை நேரில் பார்க்க போய் உயிரிழந்த மோகன் என்பவரின் தந்தையை ஹோட்டலுக்குள் அனுமதிக்காததால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் அவர் ஹோட்டல் வாசலில் காத்திருந்தார். அதன் பின் இறந்து போன மகனின் இறப்பு சான்றிதழை காட்டி பின்பு தவெகவினர் அவரை உள்ளே அழைத்துச் சென்றனர். தற்போது தவெக தரப்பில் அளிக்கப்பட்ட விளக்கத்தில் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை என சொல்லப்பட்ட கந்தசாமி என்ற நபர் உயிரிழந்த மோகனின் தந்தை என்றாலும் அவர் தனது மனைவி, அதாவது மோகனின் தாயாரை பிரிந்து வாழ்ந்து வருகிறார். உயிரிழந்த மோகன் அவருடன் தாயாருடன் வசித்து வந்தார். எனவே தவெக சார்பில் இருபது லட்சம் மோகனின் தாயாரின் வங்கி கணக்கில் ஏற்கனவே செலுத்தப்பட்டுவிட்டது. அதன் அடிப்படையில் மோகனின் தாயாருக்கு மட்டுமே ஆறுதல் தெரிவிக்கும் நிகழ்வில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. மேலும் vijay பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை பனையூருக்கு பக்கத்தில் மாமல்லபுரத்தில் அழைத்து நிதி கொடுத்து அரசியல் செய்வது அருவருப்பின் உச்சம்.
விஜயின் உறவினர்களோ உடல் நலமில்லாமல் மரணித்தால் உடலை பனையூருக்கு தூக்கி வரச் சொல்லி அஞ்சலி செலுத்துவாரா? என்ன விதமான மனநிலை இது? பண்ணையார்கள் கூட இந்த அருவருப்பை செய்ததில்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளர் வன்னி அரசு விமர்சனம் செய்துள்ளார். தமிழக வெற்றி கழக தலைவர் vijay கடந்த மாதம் இருபத்தேழாம் தேதி கரூர் வேலுசாமிபுரத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். இதில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர், நூத்தி பத்து பேர் படுகாயம் அடைந்தனர். இது தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்தி வருகிறது. பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு குடும்பத்தினரிடம் வீடியோ காலில் பேசிய vijay விரைவில் உங்களை சந்திக்கிறேன் என்று சொல்லியிருந்தார். இந்த நிலையில் கரூரில் வந்து பார்க்க முடியாததால் நாற்பத்தி ஒரு பேர் குடும்பத்தினரையும் பஸ்ஸில் அழைத்துச் சென்று சென்னை மாமல்லபுரத்தில் வைத்து இன்று சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது vijay அவர்களிடம் மன்னிப்பு கேட்டதாகவும் கடைசி வரை உங்களுடன் இருப்பேன் என்று அவர் கூறியதாகவும் தகவல்கள் வெளியாகின. இதற்கிடையே பாதிக்கப்பட்டவர்களை அவர்களது வீடுகளுக்கு சென்று பார்க்காமல் சென்னைக்கு அழைத்து சந்திப்பது என்ன மாதிரியான அரசியல் என்று பலரும் விஜயை விமர்சனம் செய்து வருகின்றனர். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை பனையூருக்கு பக்கத்தில் மாமல்லபுரத்திற்கு அழைத்து நிதி கொடுத்து அரசியல் செய்வது அருவருப்பின் உச்சம் என்றும், ஜனநாயகன் என படம் மட்டும் எடுத்தால் போதுமா, உண்மையான ஜனநாயகனாக செயல்பட வேண்டாமா என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளர் வன்னி அரசு விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தில் அவர் கூறியிருப்பதாவது: கடந்த செப்டம்பர் இருபத்தேழு அன்று கரூரில் நடிகர் vijay அவர்களை காண வந்த ரசிகர்கள் நாற்பத்தி ஒரு பேர் மரணித்த கொடுந்துயரத்தை கண்டும் காணாமல் ஓடி பதுங்கிய ஹீரோ சரியாக ஒரு மாதம் கழித்து இன்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிறார். சாரி, பாதிக்கப்பட்ட மக்கள் ஹீரோவை சந்திக்கின்றனர். இது அரசியலில் புதுசு. இதுவரை இச்சமூக கட்டமைப்பில் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது இறந்து போனவர்களின் வீடுகளுக்குத்தான் உறவினர்களோ தலைவர்களோ தேடி போய் ஆறுதல் கூறியது மரபாக இருந்து வந்தது. அதுவே வெகு மக்களின் ஏற்பிசைவாகவும் இருந்தது. ஆனால் சினிமா ஹீரோ கட்சி ஆரம்பித்ததும் எல்லா காட்சிகளுமே சினிமா காட்சிகளாக மாற்றுகிறார்கள். இப்போது கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை பனையூருக்கு பக்கத்தில் மாமல்லபுரத்திற்கு அழைத்து நிதி கொடுத்து அரசியல் செய்வது அருவருப்பின் உச்சம். இனி vijay ரசிகர்களோ அல்லது விஜயின் உறவினர்களோ உடல் நலமில்லாமல் மரணித்தால் உடலை பனையூருக்கு தூக்கி வரச் சொல்லி அஞ்சலி செலுத்துவாரா? என்ன விதமான மனநிலை இது? நிலவுடைமையார்களோ பண்ணையார்களோ கூட இந்த அருவருப்பை செய்ததில்லை. ஆனால் நடிகர் vijay செய்வதற்கான ஆணவம் எங்கிருந்து வந்தது? இருபது லட்சத்தை தூக்கி போட்டால் மண்டியிட்டு வாங்கிக் கொள்வார்கள் என்னும் பண்ணைத்தனமா? இதைவிட யாராவது மக்களை அவமதிக்க முடியுமா? சினிமா ஹீரோவாக இருப்பதால் கதை சொல்லும் இயக்குநரிடமிருந்து தயாரிப்பாளர் வரை வீடு தேடி வருவதை போல் மக்களையும் அப்படி மாற்றுவது கவர்ச்சி திமிர் இல்லையா? இது ஜனநாயகத்திற்கு எதிரான ஆரோக்கியத்தனம் இல்லையா? ஜனநாயகம் என படம் மட்டும் எடுத்தால் போதுமா? உண்மையான ஜனநாயகனாக செயல்பட வேண்டாமா?
நுகர்வு கலாச்சாரத்தில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரை நோக்கி மக்களை நகர்த்தியது போல் ஜனநாயகத்திலிருந்து சர்வாதிகாரத்திற்கு நகர்த்தும் மக்கள் விரோத அரசியலை செய்து வருகிறார் சினிமா ஹீரோ vijay. இது ஹீரோத்தனம் இல்லை, வில்லத்தனம் என்று பதிவிட்டுள்ளார். மேலும் vijay மாமல்லபுரத்தில் முப்பத்தி மூன்று குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த முப்பத்தி ஏழு பேரின் குடும்பங்களைச் சேர்ந்த இருநூத்தி முப்பத்தி ஐந்து பேரை தனிப்பட்ட முறையில் சந்தித்து ஆறுதல் கூறியுள்ளார். மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு கண்ணீருடன் vijay ஆறுதல் கூறி வருகிறார். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை தனித்தனியாக vijay சந்தித்து வரும் நிலையில் அவருடன் கட்சி நிர்வாகிகள் யாரும் இல்லை. மேலும் கூடுதல் நிதியுதவி செய்ய ஏதுவாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரின் சுய தொழில், சொந்த வீடு, கடன் பிரச்சனை உள்ளிட்ட கோரிக்கைகளையும் vijay எழுத்துப்பூர்வமாக பெறுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் நேற்று கரூரில் இறந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் வரவழைத்து ஆறுதல் கூறினார் vijay. ஆறுதல் கூறிக்கொண்டிருந்த போது அதில் ஒரு குடும்பத்தினர் vijay மீது கோபம் அடைந்ததாகவும் அவரின் சட்டையை பிடித்து ஆவேசத்தில் கத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் அவர்கள் விஜயை தாக்கியதாக சொல்லப்படும் தகவல் உண்மை கிடையாது. அதற்கு மாறாக விஜயின் சட்டையை பிடித்து கதறி அழுததாகவும் இதை பார்த்து vijay கண்ணீர் விட்டு கண் கலங்கியதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் தவெகவினரை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.